அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன்னாதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய நாள் வேத தியானம் சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலு. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தமும் அவர் நம்மை நடத்துவார். யார் நம்மை கைவிட்டு போனாலும் நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை படைத்த தெய்வம் எங்களோடு கூட இருந்து நடத்துகிற நடத்துகிறார். அவருடைய கரங்களில் எங்களுடைய வாழ்க்கை ஒப்புக் கொடுப்போம். பிதாவே, இந்த வேளையிலும் ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, உம்முடைய கரங்களில் எங்களுடைய ஆவி ஆத்ம சரங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் நித்திய நித்திய காலமாக எங்களை பாதுகாத்து வழி நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறபடியால் உங்களுடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் எங்களை பாதுகாத்து நடத்துவீராக. இந்த ஜெபத்தை கேட்டபடியால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நாங்கள் இருபத்தி நாலு மணித்தியாலமும் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஜெபம் பண்ணி கொண்டு வருகிறோம். நீங்களும் எங்களோடு சே- சேர்ந்து ஜெபிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளவும். கர்த்தர் தாமே உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.